ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம ரேணுகா எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தூதுவளை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்குதுங்க. தூதுவளை இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேங்க. மூணு வரமிளகா எடுத்துருக்குறேங்க. மல்லி விதை அரை ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. ஒரு பத்து பதினஞ்சு மிளகு எடுத்துருக்குறேங்க. புளி இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. கருவேப்பிலை சேர்த்துங்க. இதை வச்சு நம்ம எப்படி தூதுவளை துவையல் செய்யலாம்னு இப்போ பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ நான் ஒரு வாணலியை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வரமிளகா சேர்த்திக்கலாங்க. வரமிளகா சேர்த்திட்டு மல்லி விதையும் மிளகும் சேர்த்திக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற தூதுவளை இலையும் போட்டுக்கலாங்க. போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்படி நல்லா நம்ம கலந்துவிட்டு நல்லா சுண்டு வர அளவுக்கு இலையெல்லாம் வதக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சுருளை வதங்கிருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா சுருளை வதங்கிருங்க. இப்போ நம்ம வந்து புளி சேர்த்திக்கலாங்க. புளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த பச்சை கலர் மாறாமல் வதக்கி எடுத்துக்கணுங்க தூதுவளைக்கீரையை. இப்போ சூடு ஆறுனது நம்ம அரைச்சிக்கலாங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. சூடு ஆறுனது எப்படி அரைக்கிறேன்னு பா பாருங்கள். நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சுவையான தூதுவளை துவையல் ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சளி இருமல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்குங்க. சாதத்தோட தோசை இட்லி எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாங்க. பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.